மே இருபத்தி ஓராம் தேதி துணைவேந்தர்கள் நியமனம் அது சம்பந்தமாக இடைக்கால தடை உத்தரவு போட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். மே இருபத்தி ரெண்டாம் தேதி TASMAC ல அமலாக்கத்துறையுடைய அந்த சோதனைகள் இருக்கு இல்லைங்களா, அதை ஒட்டி இடைக்கால தடை உத்தரவு போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம்ங்க. இந்த இரண்டையும் வைத்து ஒரு பக்கம் பாஜகவினரும் இன்னொரு பக்கம் திமுகவினரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மிக முக்கியமாக அமலாக்கத்துறையுடைய அந்த டார்கெட் லிஸ்ட்ல இருந்தவர் துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin. அவரை தான் நெருக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த இடைக்கால தடை உத்தரவு நிம்மதி பெருமூச்சு அடைய வச்சிருக்கு திமுக தரப்புக்கு. அதே நேரத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அந்த தம்பி யார் அப்படின்னா துணை முதலமைச்சர் மற்றும் ஆளும் தரப்பை டார்கெட் செஞ்சு பேசியிருந்தாரு. டெல்லிக்கு அதனால தான் வெள்ளக்கொடி தூக்கிட்டு போறீங்களா அப்படின்னா அட்டாக் செஞ்சிருந்தாரு. இதற்கு தான் உடனடியாக உரிமை கொடியைத்தான் ஏந்திக்கிட்டு நாங்க போனோம் அப்படின்னு முதலமைச்சர் திரு MK Stalin பதிலடி கொடுத்தாரு. திமுகவுடைய இமேஜை உடைக்கிறதுக்காக எடப்பாடி முயற்சி செய்யறாரு, அதே பாணியில பதிலடி கொடுங்க அப்படின்னு உத்தரவும் போட சீனியர் அமைச்சரான சட்டத்துறை அமைச்சரான திரு Raghupathi, ஏங்க நீங்க திரு Amit Shah வை உள்துறை அமைச்சரை ஏன் போய் பார்த்தீங்க, உங்க மகன் மிதுன் அவருக்கான அந்த பிரச்சனை அதுல இருந்து தப்பிக்கத்தான் Amit Shah வை பார்த்தீங்க, நீங்க ஒரு சூனா பானாங்க, நாங்க உண்மையாலுமே முதலமைச்சர் மக்களுக்காகத்தான் தமிழ்நாட்டுக்கான நிதியை பெறுவதற்காக தான் பயணிக்கிறாரு அப்படின்னு தன்னுடைய பாணியில பதிலடி கொடுத்திருக்காரு. ஆள் ஆளுக்கு சண்டை போடுறாங்க, பல விஷயம் வெளியில வருதுங்க.